ஏதோ தமிழுக்கு ஏதாவது நாம் செய்யணும் அப்படின்ற ஒன்று தான் இருந்ததே தவிர, அதுக்கும் காரணம் நான் ஒரு தமிழாசிரியனாக பணி செய்தேன். என்னோடு பேசியவர்கள் யாரும் அந்த தலைப்பில் பேச மறுத்துட்டாங்க. அநேகமாக கணவனா மனைவியா என்ற அந்த தலைப்பை மதுரைக்குள்ளே மட்டும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது தடவை போட்டு.
விருதுகளுக்கு இணையா விமர்சனங்களும் வந்திருக்கு. ரெண்டுத்தையும் எப்படி நீங்க பார்த்தீங்க?
பகல் இருந்தால் இரவு இருக்கத்தானே செய்யும்.
Ananda Vikatan நம்பிக்கை விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று. இவர்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. எங்க ஸ்பான்சர்ஸ்க்கு இந்த நேரத்தில் நாங்கள் thanks சொல்லி ஆகணும். Title sponsors Sathya, powered by Himalaya anti hair fall Bhringraj shampoo. Associate sponsors Shankar I A S academy, Vellore institute of technology, Apollo group of hospitals, craft perfect.
Rajmohan, ஒவ்வொரு வருடமும் விகடன் விருதுகள் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே முதல் எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும் தெரியுமா?
ம் என்ன எதிர்பார்ப்பு?
இந்த வருடம் அந்த பெருந்தமிழர் விருதை எந்த ஆளுமை வாங்குவாங்க அப்படிங்கிறது தான்.
சாதாரண விஷயம் இல்லைங்க. மூட்டை தூக்கும் ஒரு தொழிலாளிக்கு முப்பது ரூபாய் சம்பளம், மூட்டை தூக்குவதை போல நடிக்கிற சினிமா நடிகருக்கு முப்பது கோடி ரூபாய் சம்பளம். இவர்கள் மத்தியில் உண்மையான சில ரியல் லைஃப் ஹீரோஸ் பெருந்தமிழர் விருதை யாரெல்லாம் பெற்றிருக்கிறார்கள்? கூத்து பட்டறையை எடுத்து ஒரு ஒரு உலகம் முழுக்க அந்த கலை வடிவத்தை கொண்டு சென்ற முத்துசாமி ஐயா அந்த பெருந்தமிழர் விருதை வாங்கியிருக்கிறாங்க. அதே போல மூத்த எழுத்தாளர் பொன்னிலன் ஐயா வாங்கியிருக்கிறாங்க. பூமணி ஐயா அப்படியே கண் கலங்கி அமர்ந்திருந்து அந்த எமோஷனல் மூமெண்ட்டை மறக்கவே முடியாது. அந்த வகையில இந்த வருடம் பெருந்தமிழர் விருது யார் கைகளில் தவழப் போகிறது? அது சர்ப்ரைஸ். அது சொல்ற போறது நாங்க கிடையாது. அந்த பெருந்தமிழரின் இதயம் கவர்ந்த இரண்டு பேர் சிறப்பு தொகுப்பாளர்களா இங்க வந்திருக்கிறாங்க. அவர்கள்
நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்னு சொல்லலாம் அவங்களுமே.
நைன்டிஸ் கிட்ஸ் மட்டும் கிடையாது, டூ கே கிட்ஸோட ரீல்ஸ்லயும் இவங்க தான் வந்துகிட்டே இருக்கிறாங்க.
நம்மலாம் பள்ளிக்கூடம் படிக்கும்போது இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே இதுக்கெல்லாம் ஸ்கூல்ல வந்து சாக்லேட் வாங்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வருவோம். வந்தா இவங்க இன்னும் நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக தொலைக்காட்சியில காத்துட்டு இருப்பாங்க.
பண்டிகை நாட்கள் என்பது வெறும் பண்டிகைக்கான நாட்கள் மட்டும் கிடையாது. இந்த இரண்டு பேர் வந்தால்தான் அந்த பண்டிகை நிறைவு செய்யும். மக்களை யார் அவர்கள்? நீங்க ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை தாங்க, அவங்க வருவாங்க.
அனைவருக்கும் எங்கள் அன்பான வணக்கம். விகடன் மேடைக்கு வருவதே நாங்கள் விருது வாங்குகிற மாதிரி. இன்னும் சில நாட்களில் நூறாண்டு காலத்தை நிறைவு செய்ய போகிற விகடன் குழுமத்தின் சார்பில் நடைபெறுகிற இந்த விருது வழங்கும் விழாவில எங்களுக்கும் இந்த மேடையில் இடம் தந்த விகடன் குழுமத்துக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பத்திரிகை ஒரு நிலத்தினுடைய வரலாற்றோடு பயணம் செய்கிற கதைதான் விகடனின் கதை. இந்த விருது வழங்குகிற விழாவில் நம்பிக்கை விருதுகளாக சமூகத்துக்காக அர்ப்பணிப்போடு பணியாற்றிக் கொள்ளுகிற எத்தனையோ பேரை அடையாளம் காட்டுகிற ஒரு மகத்தான விழா இது.
இந்த விழாவில் இந்த மேடையில் நிற்பதை நாங்கள் இந்த நேரத்தில் ரொம்ப பெருமையாக நினைக்கின்றோம். இந்த வாய்ப்பை வழங்கிய விகடன் குழுமத்தினருக்கும் அரங்கத்திலே இருக்கிற மற்றும் இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லா பார்வையாளர்களுக்கும் எங்களினுடைய மனம் கனிந்த நன்றிகளும் வணக்கமும்.
பல்வேறு துறைகளில் சமூக நோக்கோடும் அர்ப்பணிப்போடும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய டாப் டென் மனிதர்கள், டாப் டென் இளைஞர்கள், அவர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு நம்பிக்கை விருதுகளை வழங்கி வருகிறது விகடன் குழுமம். இதில் மிக முக்கியமான விருது கலை இலக்கியத்தில் மிகச்சிறந்த பங்களிப்பை வழங்கிய ஒருவருக்கான விருது. அந்த விருது பெருந்தமிழர் விருது. அந்த விருதை பற்றி அறிவிக்கத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்ப்பீங்க பெருந்தமிழர் விருது யாருக்கு என்பது. விருதாளரை பற்றிய ஒரு ஆடியோ வீடியோ காட்சியை நீங்கள் அத்தனை பேரும் பார்க்க இருக்கிறீர்கள்.
அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, இனிய குழந்தைகளே என்றொலிக்கும் அந்த கணீர் குரல் உலக தமிழர்களை வசியப்படுத்தியது. புராணங்களையும் இலக்கியங்களையும் பேசிக் கொண்டிருந்த பட்டிமன்றங்களை எளிய மக்களின் வாழ்க்கை பாடுகளை பேச வைத்தார். இறுக்கமாக இருந்த இயற்றமிழ் மேடைகளை எளிமையாக்கியது மெல்லிய புன்னகையும் தெல்லிய சிந்தனையுமாக இருக்கிற இந்த பேராசிரியரின் அரை நூற்றாண்டுக்கும் மேலான வாழ்க்கை. சமூகத்தின் சகல விஷயங்களையும் மேடையில் வைத்து அடித்து துவைத்தார். படித்தவனுக்கு மட்டுமே புரிந்த தமிழ் பாமரனுக்கும் புரிந்தது. சிரிக்க விட்டு சிந்திக்கவும் வைத்தது அந்த பேச்சு. இன்றைக்கும் தமிழ் மக்களின் பண்டிகை காலங்களை இரட்டிப்பு இனிப்பாக்குவது தொலைக்காட்சி வழி ஒலிக்கும் இவரின் வெள்ளந்தி குரல்தான். கம்பனை இவரளவுக்கு எழுதியும் பேசியும் எளிமைப்படுத்தி தந்தது வேறு எவரும் இல்லை. அகநானூற்றிலும் புறநானூற்றிலும் ஆழ கால்பட்ட இவர் திருக்குறளுக்கு எழுதியது இன்றைக்கும் எல்லோராலும் விரும்பப்படுகிற எளிய உரை. இந்த தமிழாசான் போட்டு தந்த ராஜபாட்டையில் இன்று நம்பிக்கையோடு பயணிக்கிறார்கள் அநேக இளைஞர்கள். இதுவரை ஆறாயிரம் மேடைகளுக்கு மேல் முழங்கியிருக்கும் சாலமன் பாப்பையாவின் மொத்த பேச்சும் முன்னிறுத்துவது மக்களின் அறம். இவர் தமிழறிவின் அடையாளம், நமக்கான பெருமித பெருந்தமிழர் இவர்.
பெருந்தமிழர் விருதை பற்றிய அந்த ஏவிய உங்களோட சேர்ந்து நாங்களும் பார்த்தோம். எங்க ரெண்டு பேருக்கும் கூடுதலா ஒரே ஒரு சிறு கொடுப்பினை என்னவென்றால், நீங்கள் எல்லாம் திரையில் பார்த்த இவரை நாங்கள் பக்கத்திலே இருந்து பார்த்திருக்கிறோம்.
நான் தரையிலிருந்து பார்த்திருக்கிறேன்.
அவருடைய காலடியின் கீழே அமர்ந்து தமிழை கற்றுக்கொள்ளுகிற வாய்ப்பு எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆளுமை, அவருடைய தமிழ் அறிவு, அவருடைய மிக ஆழமான உழைப்பு, இதெல்லாத்தையும் இந்த ஏவியில கொஞ்சம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதுல பாத்தீங்கல்ல, அது எதுவுமே ஏவிக்காக செஞ்சது இல்லை. நீங்க யார் அவரோட வீட்டுக்கு எப்போ போனாலும் இதே மாதிரி எதையாவது படிச்சுக்கிட்டோ எழுதிக்கிட்டோ மாத்திரம்தான் அவரை பார்க்க முடியும். அதுதான் அவருடைய வாழ்க்கை, அதுதான் அவருடைய கோணம், அவருடைய பார்வை எல்லாமே அதுதான். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஆளுமையை பெருந்தமிழர் என்கின்ற விருதுக்கு தேர்வு செய்ததற்காக இந்த தேர்வு கமிட்டியில குழுவில இருந்த அத்தனை பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் நன்றியை வந்து நாங்க மாத்திரம் சொல்லல, தமிழ் சமூகமே சொல்லுகிற தருணம் இந்த தருணம்.
இதற்கு முன்னர் முதுபெரும் எழுத்தாளர் இந்திரா பார்த்தசாரதி, நாடகத்துறையின் முதுபெரும் ஆளுமை கூத்துப்பட்டறை முத்துசாமி, மூத்த நாவலாசிரியர் பொன்னீலன், மூத்த எழுத்தாளர் பூமணி போன்ற பெரும் ஆளுமைகளுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது.
பட்டிமன்றம் என்பது மாத்திரம் அல்ல, அது அவருடைய அறுபது ஆண்டு கால பணி. அதையும் தாண்டி பழந்தமிழ் இலக்கியங்களுக்காக எங்க ஐயா செய்திருக்கிற அந்த பணி உங்கள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். முதலில் புறநானூறு, அதற்கு பிறகு அகநானூறு, அதற்கு பிறகு மதுரை காஞ்சி, இது எல்லாவற்றுக்கும் முன்னாக திருக்குறள் என்று அதை பற்றிய புதிய வெளிச்சங்களை காட்டுகிற உரைகளை எங்கள் ஐயா வழங்கி இருக்கிறார் என்பது உங்களில் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். இப்போ கூட நீங்க கூகுள்ல போய் எந்த திருக்குறளுக்கான விளக்கத்தை தேடினாலும் அதில் முதலிலே வருகிற மூன்று அல்லது நான்கு விளக்கங்களுக்குள் ஐயாவினுடைய உரை இடம்பெற்றிருக்கும். அவருக்கே உரிய எளிமைப்படுத்தி அதே நேரத்தில் ஆழத்தையும் தொடக்கூடிய உரையை தமிழ் இலக்கியங்களுக்கு யாத்திருக்கிறவர் எங்கள் ஐயா. விகடன் வழங்குகின்ற இந்த மாபெரும் விருது ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலையோடு வழங்கப்பட இருக்கின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து அவரது மேடையை நான் கவனித்து வருகிறேன். தரையில் உட்கார்ந்து பார்த்துருக்கிறேன், அதுதான் சொன்னேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய நட்சத்திர அந்தஸ்து எதுவும் இல்லாமல் சைக்கிள் ரிக்ஷாவில் பயணம் பண்ணி அவர் பல நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது நான் கூட போயிருக்கிறேன்.
டிராக்டர்ல போய் பட்டிமன்றம் பேசின ஒரே பட்டிமன்ற பேச்சாளர் அவராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன்.
அதில் வேடிக்கை என்னன்னா, சைக்கிள் ரிக்ஷா தள்ளிட்டு போகிறவர் இடையில ஏதாவது நெருக்கடி வந்ததுன்னா என்னை இறங்கி தள்ள விடுவார். ஐயா வண்டியில் இருப்பார், நான் பின்னாடி உட்காந்து தள்ளிட்டு போவேன். கூட சும்மா தானேப்பா வர்றேன், தள்ளுப்பா அப்படின்னுவாரு.
பட்டிமன்றனுடைய வரலாற்றுல ஒரு விஷயத்தை மறக்கக்கூடாது. ரொம்ப சுருக்கமாக அதை நான் சொல்ல விரும்புகிறேன். மேடையில பேசுற பெண்களை விட்டுருங்க, பட்டிமன்றத்தை பார்க்க வருகிற கூட்டத்திலே கூட பெண்கள் இல்லாத காலகட்டத்திலிருந்து அவர் பட்டிமன்ற நடுவராக இருந்திருக்கார். பெண்கள் வருகிற வழக்கமே கிடையாது. ஆனா எங்கள் நடுவர் ஐயா வந்து சமூக மற்றும் இலக்கிய தலைப்புகளையும் தாண்டி குடும்ப தலைப்புகளை கொண்டு வந்த போதுதான் பெண்கள் முதன் முதலில் கூட்டத்துக்கு வந்து உட்கார்ந்து பட்டிமன்றத்தை பார்க்கவே ஆரம்பித்தார்கள். மேடையிலே இன்றைக்கு பெண்கள் பேசுகிறார்கள் என்றால் அதற்கான மிகப்பெரிய காரணங்களுள் எங்கள் ஐயாவும் ஒருவர் என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைவு கூர்றேன் ஐயா. பொதுமக்கள் எங்க ஐயாவை பற்றி என்ன சொல்றாங்கன்றத இன்னொரு ஏவியில இப்ப நம்ம பார்க்க போறோம்.
என்ன Solomon Pappaiah தெரியாதவங்க தமிழ்நாட்டில் இருந்தாலும் அவங்க தமிழனா?
அவர் மாதிரி பேச யாரால முடியும்? பட்டிமன்றத்தில் இது வரைக்கும் அதிகமான பட்டிமன்றம் பேசிய ஒரே தலைவர் அவர் தான்.
பட்டிமன்றத்தில் நடுவர் தீர்ப்பு அவரை மாதிரி சொல்ல முடியாதுன்னு சொல்ற ஒரு நல்ல மனிதர்.
நான் அவருடைய பட்டிமன்றங்கள் நிறைய பார்த்துருக்கேன். நான் ஸ்ரீலங்காவை சேர்ந்தவன். காமெடியாக நல்ல கருத்துக்களை ஈஸியாக எல்லாருக்கும் விளங்கப்படுத்துவாங்க, நல்லபடியாக சொல்லுவேன்.
அவரோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் நல்லாயிருக்கும். லைக் அந்த கண்டஸ்டன்ஸ் இருப்பாங்களா, அவங்களையுமே நல்லா கலாய்ப்பார். அது ரொம்ப நல்லா இருக்கும்.
நான் ஃப்ரம் மலேசியா, இங்குள்ள ஆளு கிடையாது. அவரோட குரலு குரலே வந்து எங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
திருக்குறள் செல்வர் அப்படி சொல்லலாம் இல்லையா? ஏன்னா முக்கியமான ஆள்.
நல்லா பழுத்த மாம்பழம் ஒன்று சாப்பிட ஆசைப்பட்டவங்களுக்கு அவர் பேச்சு கேட்டால் பத்து மாம்பழம் சாப்பிட்ற மாதிரி.
ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற சின்ன சின்ன சண்டைங்கள்லாம் ஒரு காமெடியாக சொல்லுவார். அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
தமிழ் வார்த்தை நல்லா சுத்தமாக கொட்டை கொட்டையாக தெளிவாக பேசுவார். அதனால ரொம்ப பிடிக்கும் அவர்.
திருக்குறள் சொல்கிறது இல்லை, திருக்குறள் கூட அர்த்தத்தை அவ்வளோ தெளிவாக சொல்லுவான் மனுஷன். அது மாதிரி தான் சொல்கிறதுக்கு ஆள் சுத்தமாக கிடையாது. பேச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அவருக்கு உட்கார சேர் மாத்திரம் கொடுத்துட்டாருன்னா அவர் நீங்கள் என்ன எதை பற்றி கேட்டாலும் பேசக்கூடிய நபர்.
என்ன சொல்லுவாங்க, அவர் பேசும்போது அன்னாட நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு வந்து அது சூட் ஆகிற மாதிரியே பேசுவாங்க.
தமிழில் வந்து சில வார்த்தைகள்லாம் அந்த ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சிம்பிளாகவும் பேசுவார். அது கொஞ்சம் ரொம்ப அவர்.
எனக்கு தமிழ் ரொம்ப வராது. ஸோ அவரை பார்க்கும்போது இன்ஸ்பைரிங்காக இருக்கும். லைக் அவர் எவ்வளோ நல்லா அவரோட லாங்குவேஜோட அந்த இன்டென்சிட்டி ரொம்ப நல்லா இருக்கும் அவரோடது.
கலைஞருக்கு அப்புறம் அருமையாக ஒரு நாவாண்மை படைத்தவர்னா நான் Solomon Pappaiah சொல்லுவேன்.
வீட்டை பற்றி, மனைவி மக்களை பற்றி, நல்ல குடும்ப கதைங்களை பற்றி, க கணவர்னா இப்படி தான் இருக்கணும். அதில் இதில் என்னன்னு கேட்டால் நகைச்சுவையோடு சேர்ந்து சொல்லுவார் பாருங்க, அது மனசில் நிற்கும்.
இது அவர் தமிழுக்கு ஆற்ற தொண்டு மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அவர் அதை அப்படி நினச்சி தான் பண்ணியிருப்பார். ஏன்னா அவருடைய லைஃப் டைம் சேவிங்ஸாக அவர் கொடுத்துருப்பாரு ஸ்கூலுக்கு. பெரிய விஷயந்தான் அது. ஒருத்தர் ஒரு லைஃப் டைம் சேவிங்ஸாக கொடுக்குறது ரொம்ப பெரிய விஷயம்.
பணம் இருக்கிறதுனாலையும் கொடுக்காதவங்க இருக்கிறாங்க. அந்த வகையில் இவர் கொடுத்துருக்கிறாருன்றது, கல்விக்காக கொடுத்துருக்கிறாருன்றது நல்ல விஷயம்தான்.
பெருசு தான்ப்பா, டொனேட் பண்ணுறது ரொம்ப பெருசு தான். அந்த மனசு வேணும் இல்லை, கட்டாயம் பெருசு தான்.
சரியான முக்கியமான விஷயம். அதிகமாக தமிழ் வளர்க்கிறவெல்லாம் தமிழால் வளர்றவர், இவர் தமிழை வளர்க்கிறவர்கள் இருக்கார். அந்த வேலை பரவாயில்லை.
தவமுது செய்து பெத்தெடுத்தவன் முதல் பிதா, தன்னை வளர்த்தவன் ஒரு பிதா, தயவாக வித்தியை சாற்றியவன் ஒரு பிதா, சார்ந்த சர்க்குரு கடைசி, கடவுள்லாம் கடைசி தான். அந்த தவமுது செய்து பெற்ற ஒரு தாய் தகப்பன் பிள்ளைய பெற்றுறாங்க. அதுக்கப்புறமா யார் வேணாலும் வளர்க்கலாம், சித்தப்பா வளர்க்கலாம், பெரியப்பா வளர்க்கலாம், அவனு ஒரு தகப்பனார். அதை விட தாண்டின தகப்பனார் நமக்கு ரொம்ப முக்கியம் கல்வி தந்தை ஆசிரியர். அந்த விதத்தில் அவரை வந்து நம்பர் ஒன்னாக சொல்லலாம்.
மணி டசன்ட் மேட்டர், பட் அந்த ஒரு ஒரு மைண்டு வேணும், நம்ம கொடுக்கணும், பசங்க படிக்கணும். ஸோ அது ரொம்ப நல்லா இருக்கு.
அந்த பேச்சு நாவாண்மை, அந்த பேச்சு ஆற்றலை கொண்டு சம்பாரித்த தன் உழைப்பில் வேர்வை சிந்தி மக்கள் பொதுமக்கள் எடுத்த கையில் தட்டெல்லாம் வாங்கி சம்பாரித்த அந்த காசை அவர் படித்த ஸ்கூலுக்கு தந்திருக்காருன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்மளாம் அந்த மாதிரி செய்கிறோமோ இதில் ஒரு அஞ்சு செங்கலாச்சும் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும் நம்மள மாதிரி ஆளுங்க.
அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, இனிய குழந்தைகளே, காலை வணக்கம் என்று பதிமூன்று ஆண்டுகள் தொடர்ந்து சன் தொலைக்காட்சியில அவர் பேசி திருக்குறளுக்கும் சங்க தமிழுக்கும் பல இலக்கியங்களுக்கும் தெளிவான விளக்கத்தை தமிழ் மக்களுக்கு தந்தவர்.
ஒரு படத்துல விவேக் ஒரு சின்ன பையனை பார்த்து கேட்பார், திருக்குறளை எழுதியவர் யாருன்னு. அந்த பையன் சொல்கிற பதில் தான் ஐகானிக் பதில், Solomon Pappaiah என்று சொல்லுகிற அளவு திருக்குறளுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையினுடைய மிக பெரும் பங்கை கொடுத்தவர் எங்கள் ஐயா. ஏவில நீங்க பார்த்தீங்க, அவர் படித்த பள்ளிக்கு அவர் வழங்கிய அந்த ஒரு நன்கொடையை பற்றி சில பேர் பேசியிருக்கிறத நாங்களும் இப்ப ஏவில பார்த்தோம். அது சில பேருக்கு வியப்பா இருக்கலாம், எங்களுக்கு வியப்பா இல்லை. அதுவே அவருடைய இயல்பானவர் அவர். இது வெளியே தெரிந்தது, வெளியே தெரியாதது இன்னும் எவ்வளவோ இருக்கிறது.
இந்த பெருமை மிக்க விருதை ஐயா அவர்களுக்கு வழங்கிட நம்முடைய நீதியரசர் ஐயா ஆர் மகாதேவன் அவர்களை இந்த மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவர்களோடு சேர்ந்து தமிழறிஞர் ஐயா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
நீதியரசர் அவர்கள் இந்த விருதை வழங்குவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். இது சால பொருத்தமானது. நீதியரசர் என்பதோடு இலக்கியத்திலே ஆழங்கால் பட்ட ஆர்வத்தையும் புலமையையும் கொண்டவர் எங்கள் நீதியரசர். அவரோடு சேர்ந்து இந்த விருதை வழங்குவதற்கு விகடன் குழுமத்தினுடைய இயக்குநர்களில் ஒருவரான திருமதி ராதிகா ஸ்ரீனிவாசன் மேடம் அவர்களையும் இந்த மேடைக்கு அழைக்கிறேன்.
விருது பெற்ற தமிழறிஞர் ஐயா அவர்களை பற்றி, இந்த விருதின் பெருமையையும் பற்றி பேசுவதற்கு நீதியரசர் ஐயா அவர்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். Ananda Vikatan வழங்கக்கூடிய பெருந்தமிழர் விருதை தமிழறிஞர் Solomon Pappaiah அவர்களுக்கு வழங்குவதிலே பெரும் மகிழ்ச்சி. தனக்கான மொழியின் முக்கியத்துவத்தை உணராத மாந்தர் தமக்கான அடையாளத்தை இழந்து போவார்கள் என்பது உலகத்தின் கூற்று. உலகம் முழுவதும் அறியப்பட்டவராக, சுவைக்கு சுவை சேர்க்கும் சொல் வளம் மிக்கவராக, தமிழ் ஞாயிறு என்ற புகழோடு சேணுயர் புறநானூற்றிற்கு உரை தந்த செல்வராக பேராசிரியர் ஞானசுந்தரம் அவர்களால் புகழப்பட்ட Solomon Pappaiah அவர்களுக்கு வழங்கக்கூடிய விருதால் விகடன் குழுவினர் தம்மை பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள். உலகத்தில் எழுந்து நிற்கக்கூடிய இலக்கியங்களிலே தமிழ் இலக்கியத்திற்கான இடம் ஆகச் சிறந்தது. ஒரே ஒரு பாடல் Solomon Pappaiah அவர்களுக்கு சமர்ப்பிக்கப்படலாம். தமிழ் கூறுகிறது, புறநானூறு கூறுகிறது, எண்பது வயதிலும் நீங்கள் முதுமையின் தோற்றத்தை தாண்டி இளமை பொருந்தியவராக சுறுசுறுப்பாக இருக்கிறீர்களே என்று ஒருவரை பார்த்து கேட்டால், பிசிராந்தையார் என்ற அந்த புலவன் கூறுகிறான், யாண்டு பலவாக நரையில ஆகியர் யாங்கு ஆகியர் என வினவுதிராயின் மாண்ட என் மனைவியுடன் மக்களும் நிரம்பினர், யான் கண்ட அனையர் இளைஞர் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்க அதன் தலை ஆன்றவிழ்ந்தடங்கிய கொள்கை சார்ந்தோர் வாழும் எம் ஊரே என்று சொல்லி, இந்த வயதிலும் நான் இந்த இளமையோடு சுறுசுறுப்பாக இருப்பதற்கான காரணம் அறத்தை நேசிக்கக்கூடிய மனைவி மக்களோடு, நான் சொல்லக்கூடியவற்றை ஏற்று நடக்கக்கூடிய என்னுடைய இளைஞர்களோடு, என்னுடைய கருத்தை ஏற்று நடக்கக்கூடிய பணியாளர்களோடு, நான் வாழக்கூடிய மண் அறம் சார்ந்த மண்ணாக இருப்பதால் இத்தகைய தன்மையுடைய மனிதனாக வாழ்கிறேன் என்று அந்த புலவன் சொன்னால், செல்லும் இடமெல்லாம் கம்பனை பற்றி பேசி சேணுயர் புறநானூற்றிற்கு உரை தந்த செல்வராக மாறி அகநானூற்றின் சிறப்பினை தனது அரிய உரையால் வழங்கி கம்பனோடு வாழ்ந்து கம்பனில் இவர்களும் இருந்தார்கள், கம்பன் தமிழமுது என்று படைப்புகளின் மூலம் தமிழ் வளர்க்கக்கூடிய இந்த தமிழ் அறிஞருக்கு வழங்கக்கூடிய விருது விகடனை மட்டுமல்ல தமிழ் கூறும் நல் உலகத்தையும் பெருமைப்படுத்துகிறது என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறுகிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நீதியரசர் ஐயா அவர்களே, இப்ப ஐயாவுக்கு மரியாதை செய்கிற நேரம்.
இந்த விருது பெற்றதை பற்றிய உங்களது எண்ணங்களை ஒரு நிமிடத்தில் பகிர்ந்து கொள்ளும்படி அன்போடு வேண்டுகிறோம். இது ஐயாவுக்கு நாங்கள் டைம் கொடுக்குறோம்.
திருநெல்வேலிக்கே அல்வா மாதிரி ஐயாவுக்கே சார் இப்ப நேரம் கொடுக்குறாரு.
எனக்கு ஏதோ தகுதி இருப்பதாக எண்ணி இந்த பெரிய மகுடத்தை சூடியிருக்கிற விகடன் குடும்பத்தாருக்கு என்னுடைய நன்றி, வணக்கம். அவர்கள் அளித்த இந்த விருதை பெருந்தன்மையோடு வழங்கிய நீதி அரசருக்கு என்னுடைய வணக்கம். இந்த பெரிய கூட்டத்திற்கு, இந்த நிகழ்ச்சியை காண்பதற்கும் கலந்து கொள்வதற்குமாக வந்திருக்கின்ற மிகப்பெரிய கூட்டத்திற்கும் அன்பு மக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் கூறிக்கொள்கிறேன்.
ஐயா அவர்கள் இந்த மாதிரி ஒரு மேடையை அலங்கரிப்பது என்பது இது முதல் முறை அல்ல. பத்மஸ்ரீ விருதிலிருந்து பல விருதுகளை அவர் பெறுவதை நாங்கள் அருகிலிருந்து பார்த்திருக்கிறோம். வந்திருக்கிற எல்லாரும் பாராட்டுகிற மனநிலையில் இருக்கிறீர்கள். நிறைய பேர் இந்த ஆடியோ வீடியோவில் ஐயாவை பற்றி கருத்து சொன்னாங்க. கூடவே பயணிக்கிறீங்களே, நீங்கள் ஏதாவது கேட்கப்படாதான்னு விகடன் குழுமத்திலிருந்து என்கிட்ட கேட்டாங்க. அதனால் ஆளுக்கு ரெண்டு கேள்வியாக கேட்டுடலாம், உங்கள் சார்பில் கேட்டுடலாமா? அறுபது ஆண்டு கால மேடை பயணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் முதல் நிகழ்ச்சி. ஒரு இளம் பேராசிரியராக, தமிழ் படித்த ஒரு மாணாக்கனாக அல்லது ஒரு ஆசிரியராக வந்து மேடைக்கு வரும்போது இது இவ்வளவு நீண்ட பயணமாக இருக்கும், இத்தனை மக்கள், இத்தனை நாடுகள், இத்தனை கூட்டங்கள், இவ்வளவும் தாண்டி விருதுகள் அப்படின்றத கற்பனையிலையாவது நினைச்சிங்களா?
ம் ம்
இல்லை, நினைக்கல.
அப்போ மனநிலை எப்படி இருந்தது?
ஏதோ தமிழுக்கு ஏதாவது நாம் செய்யணும் அப்படின்ற ஒன்று தான் இருந்ததே தவிர, அதுக்கும் காரணம் நான் ஒரு தமிழாசிரியனாக பணி செய்தேன். அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப ஏழை பிரிவிலிருந்து வந்தவன், மிக சாதாரணமான மக்கள் மத்தியிலே பழகியவன். அதனால் இந்த தமிழை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் எனக்கு எப்போதும் இருந்தது. அதுதான் எனக்கு நினைவு இருக்குது.
விருதுகள் நிறைய வாங்கியிருக்கீங்க ஐயா. விருதுகளுக்கு இணையா விமர்சனங்களும் வந்திருக்கு. ரெண்டுத்தையும் எப்படி நீங்க பார்த்தீங்க?
பகல் இருந்தால் இரவு இருக்கத்தானே செய்யும், அதை சகித்து கொள்ளத்தான் வேணும். ஒரு வேளை அது என்னை பதப்படுத்துவதற்காக வந்திருக்கலாம் தானே. ஆனால் நான் அதை மகிழ்ச்சியாகவே ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்.
பட்டிமன்றங்கள்ல முதல் முதல்ல குடும்ப தலைப்புகளை கொண்டு வந்து ஆண்களா பெண்களா அல்லது கணவனா மனைவியா அப்படின்ற முதல் முறை அது வந்தபோது அதற்கான வரவேற்பை உங்க உங்க மனசை எப்படி ஏத்துக்கிட்டீங்க? அதை எப்படி இருந்தது அந்த வரவேற்பு?
என்னோடு பேசியவர்களை யாரும் அந்த தலைப்பில் பேச மறுத்துட்டாங்க. எங்களுடைய பயணம் எப்படி இருந்ததுன்னா, இலக்கியங்களை வைத்து கொண்டே தான் பயணித்தோம். சிலப்பதிகாரத்திலிருந்து, திருக்குறளிலிருந்து, பெரிய புராணம், கம்பராமாயணம், திருவிளையாடல் புராணம் இப்படி தான் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் பேசுகிற எங்களுக்குள்ளேயே இரண்டு பிரிவு இருக்கும். கேட்கிறவர்களுக்கு அதில் எதுவுமே தெரியாது. இந்த படித்தவங்க இவங்க ஏன் இந்த அடி அடிச்சுக்கிறாங்க அப்படி தான் நினச்சாங்களே தவிர, முதல்ல ரொம்ப ஆர்வமாக வந்த கூட்டம் மெல்ல கலைய ஆரம்பிச்சிருச்சு. அது போல் கூட்டமே அதிகம் வரல. அதிலும் கூட பெண்கள் மொத்தத்துக்கு வர மாட்டாங்க. ஒரு பெண் இருக்காங்க மாட்டாங்க. ரொம்ப யாராவது ஒரு ரெண்டு பேர் வந்தாங்கன்னா குன்றக்குடி சாமிகளுக்காக ஒரு ரெண்டு மூணு பேர் வந்திருப்பாங்க. அதனாலே இந்த தலைப்பை நாங்கள் கொண்டு போகும்போது பேச்சாளர்கள் ஒத்துக்கொள்ளலை. ஒரு முறை அவங்களை கெஞ்சினேன் நான், இது ரொம்ப விரும்பி கொடுத்துட்டாங்க இந்த தலைப்பை, போட்டுடுவோம்னு கெஞ்சினேன், ஒத்துக்கொண்டுட்டாங்க. ஆனால் மேடைக்கு போகும்போது ஒரு நாளும் இல்லாத திருநாளாக பெண்களுடைய கூட்டம் தான் மிகுதியாக வந்திருந்தது. அதுதான் முதல் முதல்ல பெண்கள் கூட்டத்தை நாங்கள் சந்திக்கிறோம். அப்போ எங்கள் பேச்சாளர்களில் அது குறிப்பாக பெண்கள் கேட்டாங்க, இவ்வளவு பெண்கள் வந்திருக்காங்களே அப்படின்னு. சரி பார்ப்போம் என்ன அப்படின்னு பேசுனாங்க. இலக்கியத்திலிருந்து தான் அன்றைக்கி நாங்கள் பேசின மெஜாரிட்டி. நான் மட்டும் ரெண்டு மூணு இந்த தனி பாடல்களை எடுத்து வச்சுக்கிட்டு, நாட்டு பாடல்கள், அந்த பாடல்களை வச்சுக்கிட்டு பேசினேன். அநேக பெண்கள் மேடையில் மேடையில் மட்டும் இல்லை, கீழே அழுதார்கள். அது முடிந்த ஒரு பாடு பெண்களெல்லாம் வந்து எங்கள் கூட்டத்தை நெருக்கிறாங்க. எங்கள் பேச்சாளர்கள் யார் யார் இது வரைக்கும் பேச மாட்டோம்னு சொன்னாங்களோ அவங்க சொன்னாங்க, இதுதான் தலைப்பு, இனிமேல் இதைத்தான் பேசணும் அப்படின்னாங்க. அநேகமாக கணவனா மனைவியா என்ற அந்த தலைப்பை மதுரைக்குள்ளே மட்டும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது தடவை போட்டிருப்போம்.
கூடுதலாகவே இருக்கும், இன்னும் கூடுதலாகவே இருக்கும்.
மேல மேலே
கூடுதலாகவே இருக்கும். மதுரைக்குள்ளே மட்டும், தமிழ்நாடு முழுக்க நிறைய போட்டிருக்கிறோம். அதற்கு பிறகுதான் பெண்கள் மத்தியில் குடும்பத்துக்குள்ளே போயிட்டு இருந்தாங்க.
உங்களினுடைய குரல்ல அந்த அன்பு குழந்தைகளேன்னு நீங்க சொல்லுவீங்க இல்லையா, அன்பு தாய்மார்கள், அதை உங்க குரல்ல கேட்கணும்னு பல பேர் நேயர் விருப்பம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஐயா.
தாய்மார்களே,
ஓ,
அதை ஒரு தடவை எங்களுக்காக சொல்லுங்களேன்.
அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, இனிய குழந்தைகளே, காலை வணக்கம்.
தமிழ் சமூகத்துக்கு பட்டிமன்றம் என்ன கொடுத்திருக்கிறது?
தெருவோரத்து மனிதனும் தனக்காக பேசப்படுகிற இடம் இது என்று நம்பி வந்து உட்கார்ந்து கேட்கிற இடமாக இருக்கிறது. சராசரி மனிதனுடைய கவலைகளை, அவனுடைய பிரச்சனைகளை அவனுக்கான மொழியிலே அவனிடம் போய் சேர வேண்டிய இலக்கிய செய்திகளையும் எடுத்து சொல்லுகிற மேடையாக அதை நாங்கள் ஆக்கினோம். அதில் வெற்றி பெற்றோம்.
எங்க சைடுக்கே நீங்க தீர்ப்பு அதிகமா சொல்றீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு உங்களை பற்றி.
அதுதான் உண்மை.
எது
நாங்க இருக்கிற பக்கத்துக்கே தீர்ப்பு பெரும்பாலும் போகிறதே
நாங்க இருக்கிறது இல்லை, பெரும்பாலும் பெண்கள் அணிக்கே தீர்ப்பு போகிறது அப்படின்னு சொல்றாங்க
அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு உங்களை பற்றி இருக்கே ஐயா.
ஈராயிரம் ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட இனம் அது.
ஆ,
அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்களுக்காக இன்னும் சில தலைமுறைகள் பேசுவது தவறல்ல என்று தான் நான் நினைக்கிறேன்.
நன்றி ஐயா.
ஐயா அவர்களுக்கு விகடன் குழுமம் ஒரு லட்சம் ரூபாய் இந்த விருதோடு சேர்த்து வழங்கி இருக்கிறது. ஐயா அவர்கள் தன்னுடைய பங்காக ஒரு இரண்டு லட்சம் ரூபாயை சேர்த்து மொத்தம் மூன்று லட்சம் ரூபாய்க்கான ஒரு காசோலையை ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் உருவாக்குகிற தமிழ் அறிவு வளாகத்தின் கட்டுமான பணிக்காக வழங்குகிறார்.
எங்க ஐயாவை பற்றி அவரிடம் கொடுப்பதை எப்போதுமே அவர் இரண்டு மூன்று மடங்காக திருப்பி கொடுத்து நாங்கள் பார்த்துருக்கோம். அதை அவர்கிட்டேருந்து கற்றுக்கொள்ள நாங்கள் இன்னமும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரும் பண்பு. இந்த முறை அவர் செக்கோடு ரெடியாகவே வந்துட்டார், எல்லாம் தயாராகவே வந்திருக்கிறார். ரோஜா முத்தையா நூலகம் அது சார்ந்த அமைப்பு என்பது தமிழர்களுக்கான ஒரு பொக்கிஷம். ஏ கே ராமானுஜன் அவர்களினுடைய ஒர்க்ஸ் முதற்கொண்டு எல்லாமே இருக்கிற ஒரு மாபெரும் நூலக அரங்கம் அது. தமிழை பற்றி ஆர்வம் இருக்கிற ஒவ்வொருவரும் போய் பார்க்க வேண்டிய ஒரு மாபெரும் இலக்கிய பெட்டகம். அவர்களினுடைய வளாக கட்டுமான பணிகளுக்காக ஐயா விகடன் அவர்கள் அவருக்கு அளித்த அந்த ஒரு லட்சம் ரூபாயோடு அவர் இரண்டு லட்சம் ரூபாயை சேர்த்து மூன்று லட்சம் ரூபாய்க்கு ஒரு காசோலையோடு இங்கே வந்திருக்கின்றார். அதை பெற்றுக்கொள்ளுவதற்காக ரோஜா முத்தையா நூலக குழுமத்தை சார்ந்த மாண்புமிகு ஐயா திரு ஜி சுந்தர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
விருதுகள் பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஐயாவுக்கு நன்றியை சொல்லணும், ஆனந்த விகடனுக்கு நன்றியை சொல்லணும். இந்த நேரத்தில் நீதியரசர்கள் முன்னாடி ஐயா வந்து இந்த காசோலையை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நூலக விரிவாக்கத்திற்கு தமிழ் அறிவு வளாகம்னு நாங்கள் உ உருவாக்கிட்டுருக்கோம். அது பிரம்மாண்டமாக வரப்போகிறது. உலகத்திலேயே பெரிய தமிழ் ஆவண காப்பகமாக இருக்கக்கூடிய இந்த ரோஜா முத்து ஆராய்ச்சி நூலகம் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ஆவணங்கள் இருக்குது, தமிழ் ஆவணங்கள். எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இதை கொடுத்துருக்காங்க. கட்டாயம் இந்த நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்றுவோம். நீங்கள் எல்லாரும் இந்த அறிவு வளாகத்துக்கு வரணும். இந்த அறிவு வளாகம்ங்கிறது வந்து தமிழ் மொழி, இலக்கியம், வரலாறு, பண்பாடு இது எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு இடமா நாங்கள் உருவாக்குறதுக்கான முயற்சிகளை எடுத்திருக்கோம். நன்றி.
ஐயாவுக்கு வழங்கப்பட்ட இந்த விருது ஒரு மாபெரும் தமிழ் ஆளுமைக்கு கொடுக்கப்பட்ட விருது என்ற வகையில் நம்ம ஒவ்வொருவரும் இதை கொண்டாடுவோம். இல்லை, இன்னும் ஒரே ஒரு சின்ன விஷயமும் இருக்கு. ஐயா பிறந்த போது அந்த குடும்பத்தில் இருந்த வறுமை சூழலை பற்றி சார் சொன்னாங்க. வறுமைதான் அந்த வீட்டினுடைய வரவேற்பறையாக இருந்தது. பஞ்சாலை தொழிலாளர்களான தாய் தந்தையருக்கு பிறந்து பள்ளிக்கூடத்துக்கு ஒரு காலை துரத்தியதாலே பள்ளிக்கூடத்திலே நுழைந்து படிக்க ஆரம்பித்தவர் தான் எங்கள் ஐயா. அப்படிப்பட்ட சூழலிலிருந்து தன்னுடைய உழைப்பால், அர்ப்பணிப்பால், எல்லாவற்றையும் விட முக்கியமாக தனக்கு கிடைத்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அவருடைய பெருந்தன்மையால் ஐயா இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அவர் காலடியிலிருந்து தமிழ் படித்த எங்களுக்கு மாத்திரமல்ல, அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் இது பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும். இந்த விருது வழங்கும் விழாவில் இந்த நேரத்தில் எங்களையும் மேடைக்கு அழைத்த விகடன் நிறுவனத்தை சார்ந்த எல்லாருக்கும் எங்களினுடைய மனப்பூர்வமான நன்றி.
Ananda Vikatan நம்பிக்கை விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று. இவர்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. எங்க ஸ்பான்சர்ஸ்க்கு இந்த நேரத்தில் நாங்கள் thanks சொல்லி ஆகணும். Title sponsors Sathya, powered by Himalaya anti hair fall Bhringaraja shampoo. Associate sponsors Shankar I A S Academy, Vellore Institute of Technology, Apollo Group of Hospitals, Craft Perfect.
Food partner Geetham Veg Restaurant, special partner Tamil Matrimony, Minister White வேஷ்டிகள் and சட்டைகள், Lakshmi Ceramics India, Chennai Samartha International Institute of Hotel Management.
Banking partners Union Bank of India, Tamil Nadu Mercantile Bank Limited.
Outdoor partner Next Advertising Solutions, Metro partner Mark Metro.